தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். கௌரவிப்பார்கள். பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அப்பாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ராஜசேகரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது. எஸ் எம் பி மயில்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது. கே வி எஸ் வேல்சேகர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அந்தோணி அவர்களுக்கு பொன்-, மரிய ரத்னம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஆமாம். டி எஸ் முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
செயலாளர் பிச்சோன் அவர்களுக்கு பொன்னாடை, துணை செயலாளர் கே எம் ஆசீர்வாதம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சங்க உறுப்பினர்களுக்கு சங்கம் சார்பாக இன்ப சுற்றுலா சோட்டானிக்கரை அண்டு வண்டர்லா சிறப்பாக டூர் அமைக்கப்பட்டு சுற்றுலா அமைக்கப்பட்டு மிக சிறப்பாக நடைபெற்றது. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆலங்குளத்தில் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கும் காமராஜ் சிலைக்கு வியாபாரிகள் சங்கம் சார்பாக காமராஜ் சிலை அமைப்பு குழுவிற்கு திரு ஜே கே அவர்களிடம் ரொக்கமாக ஒரு லட்சம் வழங்கப்பட்டது.
மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆலங்குளம் பேரூராட்சி செயலர் அலுவலரிடம் தண்ணீர் வரி, வீட்டு வரி போன்ற உயர்வு சம்பந்தமாக குறைக்க கோரி மனு அளிக்கப்பட்டது. ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆலங்குளம் பேரூராட்சி செயலர் அலுவலரிடம் வணிக கட்டடங்களுக்கு ஆலங்குளத்தில் அனுமதி பெறுவதில் உள்ள சிரமங்களை சுட்டிக்காட்டி அதை தீர்க்க கோரி மனு அளிக்கப்பட்டது. அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே அஞ்சு வணிகர் தினம் சிறப்பாக சங்க கட்டிடத்தில் கொடியேற்றி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வந்திருந்த அனைவருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டு சிறப்பாக கூட்டம் நடைபெற்றது. பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சங்க கட்டிடத்தில் இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் சம்பந்தம் அது வியாபாரிகளுக்கு விளக்கும் சம்பந்தமாக ஒரு கூட்டம் சங்கம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. நாலு வழிச்சாலையில் சுங்கச்சாவடி அமைப்பதை தடுக்க தென்காசி கோட்ட பொறியாளர் அவர்களிடம் மனு கொடுக்கப்பட்டது. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆலங்குளம் காவல் நிலைய புது காவல் ஆய்வாளர்களை சந்தித்து அவரை வரவேற்று சால்வை போர்த்தப்பட்டது. இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உணவு பாதுகாப்புத்துறை சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டி ஃபாஸ்டாக்னு ஒரு ட்ரைனிங் மீட்டிங் நடத்தணும். அதை நம்ம சங்க சார்பாக கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பேருக்கு இலவசமாக நம்ம சங்க கட்டிடத்தில் நடத்தி முடிக்கப்பட்டது. இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உணவு பாதுகாப்பு அதிகாரி சிறப்பு முகாம் நடைபெற்றது. பதினஞ்சு எட்டு எட்டு இருபத்தி மூணு உயர் திரு கோட்ட பொறியாளர் அவர்களுக்கு சுங்கச்சாவடி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மீண்டும் மனு அனுப்பப்பட்டது. பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேலண்டர் அடிக்க அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டது. இருபத்தி மூணு ஒன்பது இருபத்தி மூணு அன்று இதே வள்ளி மகாலில் கேரி பேக் அண்டு உணவு பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம் ஆலங்குளம் பேரூராட்சி செயலர் ஊர வணி உணவு பாதுகாப்பு அதிகாரி முன்னிலையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பாவூர் சத்திரத்தில் நடந்த கடையடைப்பு போராட்டத்தில் ஆலங்குளம் சங்கம் சார்பாக சென்று கலந்து கொண்டு வந்தோம். ஆலங்குளத்தில் நிரந்தர நிர்வாக அதிகாரி வேண்டி திரு வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் திரு டி பி பி வைகுண்டராஜா மூலமாக மனு அளிக்கப்பட்டது. ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சென்னையில் ஏற்பட்ட புயல் மழை காரணமாக சென்னையில் உள்ள மக்களுக்கு வெள்ள நிவாரணமாக கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு அதிகமான பொருட்களை நமது சங்கம் சார்பாக சென்னைக்கு அனுப்பப்பட்டது. திரு திருநெல்வேலி தென்காசி சாலையில் எஸ்கே தேர்ட்டி தேர்ட்டி நைன் சுங்கச்சாவடி அமைப்பது சம்பந்தமாக மீண்டும் ஆட்சேபனை மனு அளிக்கப்பட்டது.
ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா தலைமையில் ஆலங்குளத்தில் சுங்கச்சாவடியை எதிர்த்து நமது சங்கம் நமது சங்கமும் வணிகர் சங்க பேரமைப்பும் இணைந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தென்காசியிலிருந்து செல்லும் பேருந்துகள் அனைத்தும் பழைய பேருந்து நிலையத்துக்குள் சென்று வர ஆர்டிஓ அலுவலகத்தை திறக்க வந்த சிவசங்கர் அவர்களிடம் மனு அளித்து அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து பாலு நிருபர் தென்னங்கோவில் தங்கராஜ், தினமலர் டிவி தங்கராஜ் அவர்கள் தினமலர் தொலைக்காட்சி அவர் அவர்களை பாராட்டி சங்கத்தின் சார்பாக தங்கப்பட அண்ணாச்சி அவர்களும் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள் செல்வராஜ் அவர்களுக்கு. அதற்கடுத்து எஸ்எம்டி ரத்தினசாமி அவர்கள் கார்த்திக் ஸ்டோர் உரிமையாளர் அவர்களும் செல்வராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பிப்பார்கள். நிருபர்கள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
செல்வராணி ஜவுளி ஸ்டோர் குடோன் வாடகை அறுபதாயிரம் ரூபாய். நமது சங்க பில்டிங் மீட்டிங் ஹால் வாடகை பதினாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆம் ஆண்டு புது உறுப்பினர் பதினாலு நபர் ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு சிட்டி யூனியன் பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரூபாய் வட்டி ரூபாய் எண்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஒரு ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சந்தா ஐநூற்றி முப்பத்தி நாலு உறுப்பினர் எண்பதாயிரத்தி நூறு ரூபாய். மொத்தம் இருப்பு ரூபாய் இருபத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய். மாதாந்த டோல்கேட்டு போராட்ட செலவு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். அதை கழிச்சு இருபத்தி ஓரு லட்சத்தி எண்பத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு தமிழ்நாடு கிராம பேங்கு இருப்பு ரூபாய் மூணு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய். இப்போ நம்ம சங்கத்துக்கு சட்டப்படி இருப்பு ரூபாய் இருபத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கும் நகர வியாபார சங்கத்தினுடைய கூடுதல் செயலாளர் செல்வகுமார் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற கே எம் ஆசீர்வாதம் அவர்களே, மாமா யு வேல்சாமி அவர்களே, கௌரவ ஆலோசகர் எஸ் டி ஜான் ரவி அவர்களே, ஜிஎஸ் கிரவுண்டினுடைய உரிமையாளர் அண்ணன் ஜிஎஸ் செல்வம் அவர்களே, தங்கசாமி அவர்களே, வெங்கடாச்சலம் அவர்களே, கே வி எஸ் வேல்சேகர் அவர்களே, ஜெயநாதன் ஜ-, ஜெயதாசன் அவர்களே, ராஜசேகரன் அவர்களே, கண்ணன் அவர்களே, மரியரத்தினம் அவர்களே, எஸ் கே அப்பாஸ் அவர்களே, அன்ன சுதாகர் அவர்களே, ராஜேந்திரன் என்ற தாசன் அவர்களே, வி எஸ் முருகன் அவர்களே, கரிகாலன் அவர்களே, எஸ் எம் வி மயில்ராஜ் அவர்களே, ஆண்டறிக்கை அறிவித்து அமர்ந்திருக்கின்ற இந்த சங்கத்தினுடைய செயலாளர் அண்ணன் முத்துவேல் அவர்களே, சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருந்து நம்மளை எல்லாம் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாநில தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பினுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் கோல்டன் செல்வராஜ் அவர்களே, வாழ்த்துறை வருகை அமர் வாழ்த்துறை வழங்கி அமைந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அருமை சகோதரர் டிபிவி மல்டிபிளெக்ஸினுடைய உரிமையாளர் டிபிவி கனகராஜா அவர்களே, ஹோட்டல் சங்கத்தினுடைய உரிமையாளர் அண்ணன் உதயராஜ் அவர்களே, கார்த்திகா சில்க்ஸினுடைய உரிமையாளர் மச்சான் எஸ் எம் கே முத்துராசாமி அவர்களே, அண்ணாவி ஆறுமுகம் அவர்களே, மற்றும் வரவு செலவு கணக்கு அறிவித்து அமர்ந்திருக்கின்ற கே எஸ் குழந்தைவேல் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, பத்திரிகை நண்பர்களே, என்னுடன் வருகை தந்திருக்கின்ற ஆலை அதிபர் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் அண்ணன் தங்கப்பழம் அவர்களே, நமது சங்கமானது இன்னைக்கு ஒரு பொதுக்குழு கூட்டம் நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அன்பரசன் நமது செயலாளர் நம்ம முத்துவேல் விவரங்கள் சொன்னாங்க. பொதுக்குழு கூட்டம்னா கிட்டத்தட்ட எழுநூத்தி முப்பது கடை நம்மளுடைய ஆலங்குளத்தினுடைய சங்க உறுப்பினர்கள். அதே மாதிரி புளியங்குடி ஈச்சம்பழம் மார்க்கெட்டு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேயே ஒரு
சுங்கசாவடி அகற்றும் வரை தொடர் போராட்டம். தீர்மானம் மூன்று, வணிகர் கட்டடம் கட்டுவதற்கு தடையாக இருக்கும் ஆக்கா வனத்துறை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று தீர்மானம். நிரந்தர பஞ்சாயத்து தீர்மானம் நாலு, நிரந்தர பஞ்சாயத்து நிர்வாகி அதிகாரி தேவை என தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் ஐந்து, பஞ்சாயத்து கட்டடம் பழைய இடத்தில் புதுப்பிக்க வேண்டும் என்று தீர்மானம் நகர வியாபார சங்கத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் ஆறு, புதிய கட்டடம் கட்டடம் கட்டிடத்திற்கு மின் இணைப்பு பெற பேரூராட்சியில் தடையில்லா சான்று வழங்க கோரி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் ஏழு, ஆண்டு சந்தா ரூபாய் நூற்றி ஐம்பதிலிருந்து இருநூறாக ஆக்கப்பட்டுள்ளது. நன்றி.
மண்டல தலைவர் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு அவர்களுக்கும் ஏ.
அவனே.